bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz உங்கள் நலன் பொருட்டே நீண்ட நாட்களாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் பேசி வருகிறேன். bakthi glitz நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்கள் குடும்பத்தில் நிகழ. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல யாரை நம்புவது? உறவை நம்புவதா? கையில் இருக்கிற காசை தான் நம்ப முடியுமா? ஏன் இந்த உடம்பை தான் நம்ப முடியுமா? இல்லை, எல்லாம் ஒரு காலகட்டத்தில் நம்மை கவிழ்த்துடும், நம்மை ஏமாற்றிவிடும். ஆனால் நாம் வைக்கின்ற நம்பிக்கை, அந்த தெய்வ நம்பிக்கை என்றுமே கைவிட்டு விடாது. என்னுடைய வாழ்வுல எத்தனையோ சந்தித்திருக்கின்றேன். ஒரு மனிதன் எதை இழந்தாலும் சரி, நம்பிக்கை இழக்கக்கூடாது. பிறரை புரிந்து கொள்ள வேண்டும், மனோதைரியம் வேண்டும். அதை தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த ஒன்பது கிரகத்துல ஒரு கிரகத்துக்கு உண்டுங்க. மற்ற கிரகங்கள் நமக்கு நெருக்கடி தந்தாலும் நன்மை தர மறுத்தாலும் கூட இந்த செவ்வாய் மட்டும் ஒரு மனிதனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் வெற்றி தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த sevvai Peayarchi, இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் குறுகிய காலம்தான். குறுகிய காலமாக இருந்தாலும் கூட பூமிகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன், இரத்தகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில் ஒரு நல்ல நிலையை தரக்கூடிய இதெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனால் கூட ஒரே ஒரு காரகத்தன்மை, அதுதான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய். முருகன் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை பெற்று தந்தது ஏதோ மகா கணபதி தான். அற்புதம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மராசி, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இது எவ்வாறு இருக்கும்? இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த sevvai Peayarchi எவ்வாறு இருக்கும்? ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசுலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். அப்போ ஒரு மகர செவ்வாயாக மாறுகின்ற ஒரு காலகட்டம், நல்ல சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவம் சோழியை உருட்டாமலே சொல்கின்றேன். நல்ல சந்தர்ப்பம் அமையும், நல்ல வாய்ப்பு அமையும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சிம்மராசிக்கு எவ்வாறா இருக்கும் என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மட்டுமே சங்கடத்தை தந்தாலும் ராகு பகவான் தந்த ராகு தந்த யோக பலனை, அவர் தந்த நல்ல யோகத்தை அனுபவிக்க முடியாமல் சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மட்டுமே தடுக்குகின்றது. உங்க வாழ்க்கையில எத்தனையோ நல்ல நல்ல முன்னேற்றங்கள் கடைசி நேரத்துல கைவிட்டு போயிருக்கலாம். அது திருமண வாழ்வா இருக்கலாம், மழலை செல்வம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வெளிநாட்டு பயணமா இருக்கலாம். கடைசி நேரத்துல எல்லாம் கூடி வரும் பொழுது தாழி உடைந்தது போல ஒரு நிகழ்வை சந்தித்திருப்பீர்கள், ஏமாற்றத்தை சந்தித்திருப்பீர்கள், நொறுங்கி போயிருப்பீர்கள். அதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் தான் இந்த மகர செவ்வாய் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒண்ணாம் பாதம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு தாக்கம் தான் உங்க வாழ்க்கையில. தடைகளை சந்தித்து கொண்டுதான் இருந்தீர்கள். பிரச்சனை உங்க வாழ்க்கையில வந்து கொண்டுதான் இருந்தது. அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன? நம் வாழ்க்கையில ஏன் நமக்கு மட்டும் தடை வருது? திறமை மட்டுமல்ல, அறிவு மட்டுமல்ல, எதிலுமே போராடுகின்ற ஒரு இயல்பு இருந்தாலும் கூட ஏன் பிரச்சனை வந்தது? அந்த பிரச்சனைக்கான காரணத்தை இதுவரை புரிந்து கொள்ளாமல் இருந்தவங்க வாழ்க்கையில புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம். இதுவரை திருமணத்தில் இருந்து வந்த தடை நீங்கி திருமணத்தில் ஒரு நிம்மதியான நிலையை நோக்கி நகர்வீர்கள். காலம் கடந்தாலும் அந்த திருமண வாழ்வு அமையும். காலம் கடந்தாலும் அந்த மழலை செல்வம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், வம்சவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமானாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் படிப்படியாக குறைகின்ற நிலையை ஒரு செவ்வாய் தருவார். செவ்வாய் மட்டும் கிடையாது, தனி ஒரு கிரகன் மட்டுமே பலனை தந்துவிடாது. கலத்திரகாரகனாகிய சுக்கிரன் அற்புதமாக ஒரு மாற்றத்தை தருவதனால குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஏண்டா வீட்டுக்கு வரோம்னு நினைத்தவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவர். குடும்பத்துல உங்களை ஒரு பொருட்டாக மதிக்காதவர்கள் கூட உங்களை பொருட்டாக மதித்து போற்று உங்க வார்த்தைக்கு ஒரு மதிப்பளிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாயும் கலத்தகாரர்கள் சுக்கிரன் தருவார். குறிப்பா சொல்ல போனா என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி இந்த மகர செவ்வாயா இருக்கும் பொழுது ஒரு அற்புதமான கிரகங்க, அது உங்களை நோக்கி நகர்ந்து வருகிற உங்க வாழ்க்கையில புதன், இது வரைக்கும் புதனுடைய அருளையும் அரவணைப்பையும் நீங்க பெறாத கட சிம்மராசிக்காரர்களே கவலையே படாதீங்க. புதன் மட்டும் ஒருவருக்கு துணையே இருந்து விட்டார் ஒரு மனிதனை ஈர்க்கணுங்க. ஒரு கடை நடத்தினா போறாது, வருமானம் வந்துகிட்டே இருக்கணும். ஈ ஓட்டிட்டு இருப்பாங்க சில கடையில எல்லாம். சில கடைகள்ல பாத்தீங்கன்னா இனம் புரியாத கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களை நோக்கி யாரையாவது நம்மளை நோக்கி நகரத்தில் அந்த வசியம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை சோழி பிரசனம் சொல்லுவாங்க, தேஜஸ் ஓஜஸ் சொல்லுவாங்க. தேஜஸ் அழகுதான், அந்த அழகு ஈர்க்கணும். அழகா இருந்தா மட்டும் போறாது, நாலு பேர் ஈர்க்கணும். நடிப்பு துறையில மிகப்பெரிய ஒரு நடிகர், ஆனாலும் அவரால் வெற்றியை நோக்கி நகர முடியவில்லை. நடிப்பு துறையில ஒரு சாதாரண நிலையிலிருந்து படிப்படியாக உயர்ந்து அரசியல்ல மிகப்பெரிய சாதனை புரிந்தவருக்கு புதன் சிறப்பாக அமைந்தவருடைய அந்திம காலம் வரை ஈர்க்கணும். நம்ம வெற்றியை நோக்கி நகரணும். பத்து பேர்ல முதல் ஆளா இருக்கணும். இதுவரை புதன் உங்களுக்கு துணை இல்லையே. அந்த புதன் இந்த செவ்வ இந்த மகர செவ்வாயில் உங்களுக்கு துணை இருப்பதனால செவ்வாய், களத்திரகாரகன் சுக்கிரன், புதன் மூவரும் போட்டி போட்டு கொண்டு துணை இருப்பதனால கவலையே படாதீங்க.
இனிதான் வெற்றி, இழந்து விட்டோமே, பிரிந்து விட்டோமே, யாரும் இல்லையே, அனாதையா போயிட்டோமே நினைக்காதீங்க. அருமையான ஒரு தாக்கத்தை இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு சிம்மராசிக்கு தரப்போகின்றார். அந்த வகையில படும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் அற்புதமான ஒரு நிலை அதான். அதோடு கூடிய சூரியன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சிறப்பாக இருப்பதனால இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்ற பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை விட சிம்மராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் கிடையாது, தொழில் வியாபாரங்கள் சிறப்படையும், திருமண தடை நீங்கும், நினைத்த காரியம் நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு, தடைபட்டு போன எதுவாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறும். அரசு துறையில ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணா கூட அந்த வேலை அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை சிலருக்கு அமையும். அரசினால் ஆதாயம் பெறுவதோடு அரசு தண்டனை ஏதோ இருந்தாலும் கூட அதுலேயும் சில மாற்றங்கள் ஏற்படும். சில குடும்பத்தை பிரித்து ஏதோ காரணமாக நகர்ந்தாலும் கூட குடும்பத்தோடு வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். ஒன்றே ஒன்று, ஒன்னே ஒன்று தான் நீங்க செய்யணும். ஒன்னே ஒன்று மட்டும் செய்யுங்க. செவ்வாயினுடைய அருளை பெற வேண்டுமானால், செவ்வாய் உங்களை நோக்கி நகர வேண்டுமானால், புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் பெற வேண்டுமானால் அதற்கு கர்த்தா செவ்வாயினுடைய தெய்வம் முருகன். முடிஞ்சா ஒரே ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்கு இருக்கின்ற முத்துக்குமார சுவாமியை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அந்த முத்துக்குமார சுவாமிக்கு கொஞ்சம் தேன் வாங்கி கொடுங்க. முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும் போது அதை பயன்படுத்திக்குவாங்க. அது உங்க வாழ்க்கையில குடும்பத்துல பிரித்தவர்களை ஒன்று சேர்க்கும், நல்ல வாழ்வை அமைத்து தரும், தடைகளையும் பிரச்சனைகளையும் நீக்கும் இந்த செவ்வாய், மகர செவ்வாய். அதோடு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற சனி பகவானுக்கு அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்துதான் பாருங்களேன். எத்தனையோ பேருக்கு சொல்ல, எத்தனையோ பேருக்கு அந்த ஆலயம் நோக்கி வந்து எத்தனையோ அவங்களுக்கு நெருக்கடிங்க, அதெல்லாம் தாண்டி இந்த பாதசனீஸ்வரர் பாதம் பணிந்து இன்னைக்கு நிம்மதியாக வாழ்கின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ச சனி பகவானுடைய ஏழாம் பார்வை அது தடையை தருங்க, பிரச்சனையை தரும். அந்த தடையும் பிரச்சனையும் நீக்கலன்னா ஒரே வழிதான், அவன் பாதம் தொட்டு வணங்குங்கள். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் பாதத்தை நாம் தொடலாம், ஸ்பரிச தரிசனம் செய்யலாம். காரணம், அவர் சிவனை கையிலே தாங்கி சிவபக்தனாக இருக்கின்றார், தோஷம் கிடையாது. ஒரு முறையை சென்று வணங்கி பார்ப்பீர்கள். ஆனால் சிம்மராசிக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு அது மட்டும் கிடையாதுக்கு பூமிகாரகன் செவ்வாய் சிறப்பு சிலருக்கு வீடு கட்டுகின்ற யோ யோகத்தையும் வீடு கட்டுவதிலிருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் குறைத்து நிம்மதி தருகின்ற ஒரு மாத்தை பூமிகாரகன் அல்லவா. அந்த வகையில் ஒரு பொன்னால் என்றே சொல்லுவேன் இந்த sevvai Peayarchi. குறிப்பா பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முடிந்த வரை சனி பகவானுடைய சனி பகவானுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். முருகனை இதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் தேன் வாங்கி கொடுங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் போய் வணங்கி பாருங்கள். ஒரு முறை முயற்சித்து பாருங்களேன்.
ஆனா அப்படி முடியலன்னா அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்திற்கு நீங்க தேன் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுங்கள். மிகப்பெரிய ஒரு தாக்கம், கசந்து போன வாழ்வில ஒரு இனிப்பான ஒரு நிகழ்வு. எந்த நிலை வந்தாலும் குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில நல்ல ஒரு மாற்றத்தை தரும். துரோகத்தால் தடுக்கப்பட்டாலோ, கூட இருந்தவர்கள் குடிபறித்தாலோ, உங்க பேருக்கும் புகழுக்கும் களங்கம் இருக்காதாலோ, அதையெல்லாம் மாற்றுகின்ற வல்லமை இந்த மகர செவ்வாய் சிம்மராசிக்கு தருகின்றார்.